ஒரு பெரிய கூட்டம் வச்சா ஊர்ல நம்ம ஊர் ஜமாத்தெல்லாம் ஒன்று சேர்ந்து, யாரப்பா நல்லா வளர்த்திக்கிறீங்க புள்ளையண்டா சொல்லுவாரு. என் புள்ள பாத்தீங்களா பிரான்ஸ்ல இந்த படிப்பு படிச்சு எம்பிஏ படிச்சு அது படிச்சு இன்னைக்கு மாசத்துக்கு இவ்வளவு சம்பாதிக்கணும், மாஷா அல்லாஹ் பிள்ளை வளர்ப்புக்கு இவர் ஒரு முன்மாதிரி முன்னுக்கு வந்து அவர் சொல்லுவார். ஆ? பாத்தீங்களா எங்களோட புள்ள அப்படின்னு. அந்த புள்ள சூரா ஃபாத்தியா அவங்க தெரியாது. அவ எப்படி தொழுதிருக்கும்? தொழுகை இல்லாத ஒரு காஃபிர வளர்த்து ஆளாக்கி சோறு கொடுத்த பாவினி நீ எப்படி முன்மாதிரியாக முடியும்? கலிமாவை கொடுக்கவில்லை, தௌஹீதை கொடுக்கவில்லை, அவர் சமாதியை வணங்கி கொண்டிருக்கிறான். ஆனா எவ்வளவு சம்பாதிக்கிறான் என்றால் குடும்ப வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி பெற்று விட்டீர்களா? இல்லை. நான் ஆரம்பத்திலே சொன்னேன் அன்புக்குரிய சகோதரர்களே, நாம் பார்க்கிற பார்வை சடவாத பார்வை, மெட்டீரியலிசம். நாங்க பார்க்கிற இந்த உலகம் பார்க்கிற பார்வையை தான் நாங்க பார்க்கிறோம். நாங்க யார்? துபாய்க்கு வந்திருக்கிறோமா? துபாயில நாங்க செய்யற வேலை செய்யறோம், உழைக்கிறோம், சம்பாதிக்கிறோம், தப்பு தவறு கிடையாது. ஆனால் அன்புக்குரிய சகோதரர்களே, மறுமையை கோட்டை விட்டு விடாதீர்கள். மாசா மாசம் காசு அனுப்புறீங்க, மனைவி சந்தோஷப்படுறா, பிள்ளை சந்தோஷம் அடைகிறார்கள். ஆனால் மறுமையை மறந்து விடாதீர்கள் சகோதரர்களே. மாதா மாதம் பணம் அனுப்புகிற நீங்கள் மறுமையை மறந்தால் நாளை மறுமையிலே காசை தந்தான் யா அல்லாஹ், பணத்தை தந்தான் யா அல்லாஹ், மறுமைக்காக வழிகாட்டவில்லை யா அல்லாஹ் என்று சொல்லி மனைவியும் குடும்பமும் அல்லாஹ்வுக்கு முன்னால் வந்து நின்றால் என்ன பதில் சொல்லுவோம்? உனக்காண்டி.